உலகம் வணங்கிய உனது திருவடி எனக்கு கொடுத்தாயே ஈசா. உலகம் வணங்கிய உனது திருவடி எனக்கு கொடுத்தாயே ஈசா. அடியவர் துயர் தீர்த்திடும் திருவண்ணாமலை வாசா ஈசா ஈசா பரமேசா ஈசா பரமேசா. ஆதியானவனே சிவனே வேதநாதனும் இவனே. உலகம் வணங்கிய உனது திருவடி எனக்கு கொடுத்தாயே ஈசா. அனுதினம் விளக்கேற்றி உன்னை வணங்குதே அந்த சூரியன். தினசரி உன்னை போற்றுவேன், நீ அல்லவோ பெருஞ்சோதியன். கங்கையை தலையேற்றியே, கங்கையை தலையேற்றியே அதை கருணையாய் பொங்க விடுகின்றாய். சுந்தர திருமுகம் காட்டினாய், எந்தன் கண்ணுக்குள் தேன் மழை ஊற்றினாய். சிந்தனை உனக்கென மாற்றினாய், எந்தன் சிந்தையில் ஆனந்தம் கூட்டினாய். துன்பங்கள் முற்றும் தொலையுது, பந்தங்கள் பற்றும் ஒழியுது, உள்ளுக்குள் பித்தம் வளருது, உன் சொந்தம் நித்தம் வளருது. கூத்துக்கள் ஆடும் திருவடி கூப்பிட்டால் நாடும் திருவடி, நெஞ்சத்தில் தண்டை குலுங்கிட ஆடுதே. கண்ணென்னும் வெள்ளக் கருணையும் முத்துக்கள் மின்னும் இதழ்களும் திக்கெட்டும் நீளும் தோள்களும் தித்திக்கும் உந்தன் மேனியும் நெஞ்சுக்குள் நின்றே அசையுது. நெஞ்சத்தில் செந்தேன் பிழியுது, என்னுள்ளம் தக்கத்தகதிமி பாடுதே. ஈசா பரமேசா, ஈசா பரமேசா. துன்பங்கள் முற்றும் தொலையுது, பந்தங்கள் பற்றும் ஒழியுது, உள்ளுக்குள் பித்தம் வளருது, உன் சொந்தம் நித்தம் வளருது. கூத்துக்கள் ஆடும் திருவடி கூப்பிட்டால் நாடும் திருவடி, நெஞ்சத்தில் தண்டை குலுங்கிட ஆடுதே. கண்ணென்னும் வெள்ளக் கருணையும் முத்துக்கள் மின்னும் இதழ்களும் திக்கெட்டும் நீளும் தோள்களும் தித்திக்கும் உந்தன் மேனியும் நெஞ்சுக்குள் நின்றே அசையுது. நெஞ்சத்தில் செந்தேன் பிழியுது, என் உள்ளம் தக்கத்தகதிமி பாடுதே. ஈசா பரமேசா, ஈசா பரமேசா, ஈசா பரமேசா.
நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. மீஞ்சூர் என்கின்ற அற்புதமான திருத்தலத்திலே காமாட்சி அம்பிகை உடனுரை ஏகாம்பரநாத பெருமான் என்கின்ற திவ்யமான திருநாமத்தோடு பல நூறு ஆண்டுகளாக அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற எம்பெருமானுடைய இந்த திருச்சன்னிதானத்திலே ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்தர திருக்கல்யாணத்தை முன்னிட்டு 13 நாட்கள் மகோத்சவம், விநாயகப் பெருமான் வழிபாடு மற்றும் உற்சவ சாந்தி என்று சொல்லக்கூடிய ஊஞ்சல் வழிபாட்டோடு சேர்த்து மொத்தம் 15 நாட்கள் நடைபெறக்கூடிய ஒரு பெரும் திருவிழா 8வது ஆண்டாக இந்த முறையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்று விநாயகப் பெருமான் உற்சவம் தொடங்கி 2ஆம் தேதி காலை திருக்கொடியேற்றம் நடைபெற்று ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் சுவாமியினுடைய வீதி புறப்பாடு திவ்யாலங்கார தரிசனமாக விசேஷமான வாத்திய கோஷங்களோடு வான வேடிக்கைகளோடு பக்த மெய்யன்பர்களெல்லாம் பெரும் திரளாக ஒன்று கூடி நடத்தக்கூடிய ஒரு பெரும் விழாவாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மௌஞ்சி என்கின்ற வார்த்தைக்கு தர்பை என்பது பொருள். அப்படிப்பட்ட புனிதமான அந்த தர்பை பொருட்கள் அதிகமாக விளைந்திருந்த ஒரு காடு என்கின்ற அடிப்படையிலே மௌஞ்சாரண்யம் என்கின்ற புராண பெயர் இந்த தலத்திற்கு இருப்பதாக ஒரு நம்பிக்கை. அதனுடைய தன்மை மருவி மீஞ்சூர் என்று நிகழ்காலத்திலே இந்த ஊரானது அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் பிருத்திவி தலம் பஞ்சபூதங்களிலே மண்ணுக்குரிய தலமாக போற்றப்படுகிறது. அதுபோல ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் ஒவ்வொரு தலம் உண்டு என்பது நாம் அறிந்ததுதான். அப்படி அந்த காஞ்சி கஷேத்திரத்தின் மீது இந்த பகுதியிலே வாழ்ந்த பெரியோர்கள் வைத்திருந்த ஒரு அதீதமான பக்தி அவர்களை அந்த காஞ்சியைப் போலவே இந்த பகுதியையும் மாற்றுகின்ற அளவிற்கு ஒரு உத்வேகத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த அளவிற்கு காஞ்சிபுரத்தினுடைய இறைவன் மீது இவர்கள் ஒரு ஆழமான பக்தி வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே காமாட்சி அம்பிகை உடனுரை ஏகாம்பரநாத பெருமான் என்றும், இங்கே இருக்கக்கூடிய வைஷ்ணவ ஸ்தலம் பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் என்றும் அழைக்கப்படுகின்ற அளவிற்கு மிகச்சிறப்பாக நிர்மாணிக்கப்பட்டு எல்லா திருவிழாக்களும் இங்கே நடைபெறுகின்ற அளவிற்கு ஆலயம் பராமரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது.
பிரபு பிராணனுக்குள் புகுந்தாளும் நாதன் திசை எங்கும் உறையும் முதல் விஸ்வநாதன். ஜகநாதனுக்கும் பெரும் நாதநாதன் சதானந்தம் தந்து ஆனந்தம் கொள்வோர். பெரும் காலம் மூன்றாய் பிரிந்தைந்து பூதம் விரிந்தாளும் ஈசன் சிவபூதநாதன்.
சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். கழுத்தில் எலும்பை சரம் என்றணிந்தோன் உடல் மீது நாகங்கள் விளையாட வருவோன். மகாகாலனுக்கும் யமன் காலகாலன் கணங்கள் தமை என்றும் காக்கின்ற தேவன். ஜடை மீது வெள்ளம் பெருக்காகி ஓடும் அலை கங்கை ஆற்றை அணிந்தே அமர்ந்தோன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். மகிழ்வில் திளைத்து மகிழ்வை கொடுப்போன் மணிப்பொன்னில் அணிகள் ஜொலிக்கத் திகழ்வோன். பெரும் மண்டலத்தை உடன் கொண்டிருப்போன் திருச்சுடலை நீற்றை உடல் பூசி நிற்போன். ஒரு ஆதி இல்லான் சிறு அந்தம் இல்லான் பெரும் மோகம் நீக்கும் முக்கண் இறைவன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். அருள் வீசும் ஆலமா மரம் கீழ் அமர்வோன் பெரும் அட்டகாசச் சிரிப்பதனை உடையோ. மகா பாபமெல்லாம் அழிக்கின்ற நாதன் பிரகாசம் படைத்தோன் நிதம் சுடருமெழிலன். மலை வாழும் ஈசன் கணம் ஆளும் ஈசன் சுரர் போற்றும் ஈசன் சிவேசன் மகேசன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். மலை மாமகள் தன்னை மேனியின் இடத்தில் நிலை கொண்டு ஏந்தும் கிரிராஜநீலன். முதல் காலம் தொட்டு திருக்கைலை மலையில் திருக்கோலம் தருவோன் பனிமலை வாசன். பரபிரம்மமாகும் பேரருள் மூர்த்தி பிரம்மாதியர் தொழும் பரமதயாளன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். கபாலத் தலைவோடு ஏந்தும் திரிசூலன் கரத்தில் திரிசூலம் ஏந்தும் கபாலி.
திருத்தாள்களாம் தாமரை பூம்பதத்தை துதித்தார்க்கு மகிழ்வை தரும் காமராசன். உயர்காளை மீது வலம் செய்யும் விடயன் சூரர் யாவருக்கும் முதல்வன் பிரதானன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். சரத்கால வெள்ளை நிலா போன்ற தேகன் குணங்கள் நிறைந்தோன் ஆனந்த கூத்தன். திரிநேத்திரம் படைத்தோன் பவித்ரன் தனத்தை குவிக்கும் குபேரனை நண்பனாய் கொண்டோன். அபர்ணா உமை மகளின் அன்பான நாதன் சரித்திரம் படைப்போன் விசித்திரம் விளைப்போன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். ஹரன் சர்ப்பமாலை உடல் மீதணிந்தோன் உளம் தன்னி நிலையாக என்னாலும் வாழ்வோன். பவன் வேத நான்கின் ரசம் என்றிருப்போன் சிறு மாற்றம் இல்லாதவன் நிர்விகாரன். மயானத்திடல் யாவும் வாழும் மகேசன் மனம் வாழும் ஈசன் அழித்தாளும் நாதன். சிவன் மங்களம் தந்தருள்கின்ற சம்பு எனும் சங்கரன் ஈசனை தொழுகிறேன் நான். தினம் காலை பொழுதில் கரம் சூலம் ஏந்தும் சிவன் மீது உள்ள இவ்வஷ்டகத்தை எவன் ஒருவன் சொல்லி துதி செய்கிறானோ அவன் வாழ்வில் நன்மைகள் எல்லாமே சேரும். மனையாளும் துணைவி நன்மக்கள் செல்வம் நண்பர்கள் எல்லாம் இனிதாய் அமைவர். அவர் அனைவரை பேணும் நற்பிறவி வாய்க்கும் ஆனந்தமாகவே முக்தியும் கிடைக்கும்.
கங்காவை ஏந்தும் சிருங்கார சடையின் ஈசன், கௌரியை இடப்பக்கம் என்றும் வைத்த தேகன், நாராயண பிரியன் மன்மதனை எரித்த ஈசன், காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். வார்த்தைகள் அளக்க இயலாத குணஸ்வரூபன், வாகீசன் விஷ்ணு அமரர் தொழுகின்ற பாதன், வாமப்புறம் மனைவியை வைத்த நாதன், காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். பூதாதிபன் நாகபூஷணம் சூடும் தேகன், புலித்தோலணிந்த சடையன் திரிநேத்திரன், பாசாங்குசன் அபயம் தரும் சூலபாணி, காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். சீதள நிலா போல் ஜொலிக்கும் மகுடதாரி, செங்கனல் விழிகள் கொண்ட காம சம்ஹாரி, நாகங்களை காதில் அணியும் நமச்சிவாயன், காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். சிம்மமாய் மதயானை அழிக்கும் ஐந்து வதனன், சீரிடும் நாகாசுரர்களை அழித்த சூலன், மூப்பு மரண சோகம் எரிப்பான் வான நெருப்பான், காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். ஒளிரூபன் குணமுடையான் இலான் இரண்டிலான், ஆனந்தன் வெல்ல இயலான் இணையிலாதான், எல்லாமுமானான் மாசிலான் ஆத்மரூபன், காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். ஆசைகளை விட்டு பிறரை தூற்றுதலை விட்டு பாவச் செயலை விட்டு மனதை பக்குவமாக்கி ஆதார இதய கமல நடுவில் வாழும் ஈசனாம் காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம். பந்த பாசம் தோஷங்களை அழிக்கும் பரேசன், வைராக்கிய சாந்தி நிலையன் கிரிஜாசகாயன், மதுரன் தைரியன் சுபன் ஆலகாலன், காசிபதி சிவனை பாடும் பஜ விஸ்வநாதம்.
வாராணசி புரபதி விஸ்வநாதன் அஷ்டகம் இதனை படிக்கும் மானுடர்க்கு மேலான செல்வம் கல்வி சுகங்கள் யாவும் புகழோடு கிடைக்கும், மோட்சமும் சேரும். விஸ்வநாதாஷ்டகம் இதனை சிவசன்னதியில் படிப்பவர்க்கு சிவலோக பதவி வரும், சிவனோடு என்றும் இருப்பார்கள்.
பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். எம் தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். கோல எழில் மயில் வாகனனாம் வடிவேலனை ஈன்ற மகேஸ்வரனே. கோல எழில் மயில் வாகனனாம் வடிவேலனை ஈன்ற மகேஸ்வரனே. மாலவனும் அறியாதவனே ஞாலமெல்லாம் நிறை நாயகனே. மாலவனும் அறியாதவனே ஞாலமெல்லாம் நிறை நாயகனே. தாம் தகதோம் தகனம் தகஜம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனே. தாம் தகதோம் தகனம் தகஜம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனே. உன்னாமமெனும் செந்தேனமுதை உன்னாமமெனும் செந்தேனமுதை தினமும் தினமும் பருகி பருகி உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். எம் தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். கோடி வரும் நலம் கூடி வரும் பிறை சூடிய உன் பதம் பாடினதால். கோடி வரும் நலம் கூடி வரும் பிறை சூடிய உன் பதம் பாடினதால். தேடி வரும் புகழ் ஓடி வரும் தினமாடி வரும் உனை நாடினதால். தேடி வரும் புகழ் ஓடி வரும் தினமாடி வரும் உனை நாடினதால். க்ஷேமமருள் சிற்றம்பலமே விடும் சுந்தரனே சிவசங்கரனே. க்ஷேமமருள் சிற்றம்பலமே விடும் சுந்தரனே சிவசங்கரனே. நாமமெனும் செந்தேனமுதை உன் நாமமெனும் செந்தேனமுதை தினமும் தினமும் பருகி பருகி உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம்.
சைவ வைணவ ஒற்றுமைக்கு சான்றாக வைகாசி மாசத்தில் நடைபெறக்கூடிய திருமாலினுடைய உற்சவத்திற்கும் அதே தேர்தான் இப்பொழுது வருகின்ற 8ஆம் தேதி அன்று, அதாவது செவ்வாய்க்கிழமை இங்கே நடைபெறக்கூடிய திருத்தேர் உற்சவத்திலே ஏகாம்பரநாத பெருமான் பவனி வருகின்ற அற்புதமான காட்சி இங்கே நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ஸ்தலத்தினுடைய மகத்துவத்தை கொண்டாடுகின்ற விதத்திலே இந்த வைபவத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு வேளையும் உற்சவம், மதிய நேரத்திலே எம்பெருமானுக்கு நன்னீராட்டி என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான அபிஷேக வைபவமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தை தரிசித்தால் என்ன ஒரு நற்பலன் நமக்கு கிடைக்குமோ அது போன்ற ஒரு அற்புதமான அருளை வழங்கக்கூடிய விதத்திலே வடகாஞ்சி என்று போற்றுகின்ற இந்த தலமும் மிகச்சிறப்பான வரப்பிரசாதமான தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளும் வகையிலே பெரும் திரளாக ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் இங்கே வந்திருந்து இறைவனுடைய இந்த திருவைபவத்திலே கைங்கரியங்களை செய்து அருட்பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த ஸ்தலத்தினுடைய இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இங்கே விசாலாட்சி அம்பிகை சமேத விஸ்வநாத பெருமானுக்கும் தனியாக ஒரு ஆலயம் இருக்கிறது. ஆகவே காசியையும் காஞ்சியையும் ஒரே நேரத்திலே நாம் தரிசிக்கக்கூடிய நல் வாய்ப்பை இந்த சிவாலயமானது நமக்கு வழங்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த காணொளியை காணக்கூடிய பக்தமையன்பர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு இந்த திருவிழா வைபவத்திலே கடந்த 1ஆம் தேதி தொடங்கி வருகின்ற 15ஆம் தேதி வரை இந்த வைபவம் மிகச்சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகவே எல்லோரும் வந்திருந்து சிறப்பான முறையிலே இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல காமாட்சி அம்பிகை உடனுறை ஏகாம்பரநாத பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று மகிழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.